பல்லாவரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் ஏராளமான தவெக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இரத்த தானம் அளித்தனர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பல்லாவரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தவெக கழக தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் மாவட்ட கழக துணைச் செயலாளர் கே வி சுனிதா ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இரத்த தான முகாமில் ஆத்மா இரத்த மைய மருத்துவர்கள், செவிலியர்கள் இரத்த தானம் அளிக்க வருபவர்களிடம் இரத்த அழுத்தம், உடலின் சர்க்கரை அளவு உள்ளிட்ட மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்ட பிறகு இரத்த தானம் அளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். கழகத் தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் இரத்த தானம் வழங்கினர். இதில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள் மற்றும் தவெக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும்
அடுத்ததாக எஸ் திருமால்.
நீங்களாம் பின்னாடி நிற்கலாம். தெரியும் தெரியலையே சுத்தமாக. இல்லை, கவர் ஆகல.
அடுத்ததா திரு அடுத்ததா திரு.